கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தேவன் தமது கிருபையையும் இரக்கமுள்ள கரத்தையும் உங்கள் மீது வைத்து உங்களை நன்மையால் திருப்தியாக்குவாராக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை பாருங்க. முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். மட்டுமல்ல, இவ்விடத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார். பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையை நீங்க கொஞ்சம் கவனித்து பாருங்களேன். கடந்த நாட்களில் நாங்கள் கல்லூரி தோழர்களாக 25ஆம் ஆண்டு அந்த சில்வர் ஜூப்ளி அந்த ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினோம். பல மாணவர்கள் வந்திருந்தார்கள். ஒருவரை ஒருவர் பார்க்கும் பொழுது மிகுந்த சந்தோஷம். அப்பொழுது நாங்கள் கல்லூரி படித்த அந்த நாட்களில் கிட்டத்தட்ட 25 வருடங்களுக்கு முன்பு நாங்கள் படித்த அந்த சில ஃபோட்டோ கிளிப்பிங்ஸை வந்து எங்களுக்கு அப்படி டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த வாலிப வயசில் எப்படி இருந்தோன்னு பார்த்தா, ஒவ்வொருத்தரும் நோஞ்சா மாதிரி, ஒரு மாதிரி எண்ணெய் வழியிற முகத்தில், சவு மிட்டாய் மாதிரி சட்டை போட்டுட்டு, சிங்கிடிச்சா மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டு, அதெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேருக்கு சிரிப்பாக இருந்துச்சு. இப்படியா இருந்தோம், இப்படிலாம் ட்ரெஸ் போட்டிருந்தோமா, இப்படி என்ன வழியிற மூஞ்சில் இருந்தோமா அப்படின்னு நினச்சி பார்த்தா இப்போ எங்களுக்கு அது ஆச்சரியமா இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் அந்த காலங்களில் பார்த்தா அந்த எண்ணெய் வழியிற மூஞ்ச வலிச்சு சீவிட்டு அன்னைக்கு அந்த சட்டையை பெருசாக நினைப்போம். அப்போ அன்றைக்கு வாழ்ந்த காலத்தில் அது எங்களுக்கு பெரிதாய் தோன்றினது. இந்த காலத்தில் பார்க்கும்போது ஐயோ இப்படி இருந்திருக்கமே நினைக்கிறோம். அப்போ என்னன்னா, முந்தின காலத்தை விட இந்த பிந்தின காலத்துல ஒரு ஸ்டாண்டர்டா வாழ்ற மாதிரி நம்முடைய இருதயம் எண்ணுகிறது. இப்ப கவனிச்சு பாருங்க, இதைத்தான் தேவனுடைய வசனம் சொல்லுது. முந்தின ஆலயத்தின் மகிமை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதா இருக்கும். அப்போ இதற்கு முன்பு நீங்க வாழ்ந்த வாழ்க்கையை கவனிச்சு பாருங்க. முன்பு வாழ்ந்த வாழ்க்கையை விட இப்பொழுது வாழ்கிற வாழ்க்கை ஒரு மேன்மையா இருக்கிறது. இருக்கிறதா இல்லையா? இருக்கும், இருக்கும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப தேவன் வர வர நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் என்பதை புரிந்து கொள்ளணும். நாளுக்கு நாள் நம்மை விருத்தி அடைகிற தேவன் என்கிறத புரிந்து கொள்ளணும். அப்போ உங்க வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு சஞ்சலத்தில் இருக்கீங்க, ஒரு போராட்டத்தில் இருக்கீங்க, ஒரு நெருக்கத்தில் இருக்கீங்க, ஒரு தேவையில இருக்கீங்கன்னா கவலை வந்து இருதயத்தை ஒடுக்கும். ஆனா ஒடுக்கிறதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா, வரப்போகிற நாட்கள் தேவனுடைய மகிமை வெளிப்படுகிற நாட்கள் என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். அதை விசுவாசிக்கணும். நான் இப்பொழுது இருக்கிறதை விட இன்னும் வரப்போகிற நாட்கள்ல அதிகமாய் தேவன் என்னை விருத்தி அடைய பண்ணுவார், பலுகி பெருக பண்ணுவார், வாழ்ந்திருக்க பண்ணுவார், நன்மையை சுதந்திரிக்க பண்ணுவார் என்கிற விசுவாசம் உங்களுக்குள்ள வேணும். ஆனா இந்த நாட்கள்ல நிறைய தேவ ஜனங்களை பார்க்கிறேன், கவலையோடு கண்ணீரோடு கஷ்டத்தோடு அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, எப்படி வாழன்னு தெரியலையா, வாழணுமா சாகணுமான்னு தோணலை, என்ன வாழ்க்கை இதுன்னு விரக்தி அடைந்திருக்கிறாங்க. இப்ப கவனிங்க, அட் பிரசன்ட் வாழுகிற வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதமா இல்லாததுனால மனமுடைந்து போயிருக்கிற தேவ ஜனங்கள் அவர்கள் இந்த வசனத்தெல்லாம் பார்க்கணும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்தவர்களை கானானுக்குள் கொண்டு வந்தார். தேவன் நடத்தினார், தேவன் ஆசீர்வதித்தார், தேவன் பாதுகாத்தார். அப்போ உங்க வாழ்க்கையில ஏன் செய்ய மாட்டார்? அந்த விசுவாசத்துக்குள்ள நீங்க வாங்க. ஆசீர்வாதம் ரெண்டாவது வரட்டு. நீங்க விசுவாசத்துக்குள்ள வந்துட்டாலே முதல்ல உங்க உள்ளத்துல இருக்கிற ஒடுங்கின ஆவி உங்களை விட்டு போயிடும். உங்க இருதயத்துல சந்தோஷம் வரும், மகிழ்ச்சி வரும். ரெண்டாவது ஒரு நம்பிக்கை, தைரியம் வரும். மூன்றாவது தேவன் சொன்ன வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதம் நிறைவேறும். நீங்க இப்போ இருக்கிறத விட இனி வருகிற காலங்கள் ஆசீர்வாதமா தான் இருப்பீங்க. நீங்க இப்போ இருக்கிறத விட வரப்போகிற காலங்கள் அது மகிமையாகத்தான் இருக்கும். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க. பிந்தின வாழ்க்கை, உங்க பிந்தின வாழ்க்கை, வரப்போகிற வாழ்க்கை அது மகிமையாய், நேர்த்தியாய், ஆசீர்வாதமாய், திருப்தியாய், அழகாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய வார்த்தையை விசுவாசிக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவர் மீது உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணுங்க. ஒவ்வொருவருக்கும் உமது கிருபையை கட்டளையிடுங்க. அவர்கள் இருதய கடினத்தெல்லாம் மாற்றி சோர்வெல்லாம் எடுத்து போட்டு நன்மையை சுதந்திரிக்கும்படி உமது நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஸ்தோத்திரித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.